اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவன் நமக்கு வழங்கி இருக்கின்ற இரண்டு பெருநாட்களில் நோன்பு பெருநாள் என்ற இந்த நாளின் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி தொழுகைக்கு பின் இந்த உரையை கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். ஒரு மாத காலம் நாம் அல்லாஹ்வுக்காக அவனுடைய திருப்தியை பெறுவதற்காக பகல் காலங்களில் உண்ணாமலும் பருகாமலும் குடும்ப வாழ்க்கையிலே பகல் காலங்களிலே ஈடுபடாமலும் அல்லாஹ்வுக்காக நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொண்டோம். இந்த நோன்பு என்ற இந்த கடமையை அல்லாஹ் எதற்காக நம் மீது விதித்தானோ அந்த நோக்கத்தை நாம் அடையவில்லை என்று சொன்னால் பெருநாள் கொண்டாடுவதிலே நமக்கு அர்த்தம் இல்லை. எதற்காக இந்த நோன்பை அல்லாஹ் நம் மீது விதியாக்கி இருக்கிறான்? பசியை உணர்வதற்காகவா? நிச்சயமாக இல்லை. பசியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டு இருந்தால் செல்வந்தர்களுக்கு மாத்திரம் அல்லாஹ் அதை கடமையாக்கியிருப்பான். தினமும் பசியோடு இருக்கிற மக்களுக்கும் கூட இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதுபோக பசியை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்துதான் இருக்கிறான். பசியை உணர்வதற்காக வேண்டி ஒரு மாதம் இருக்க தேவையில்லை. தினசரி ஒவ்வொரு மனிதனும் பசித்த பிறகுதான் சாப்பிடுகிறான். பசிந்தா என்னன்னு தெரியாத ஒருவர் கூட உலகத்தில் இல்லை. அப்ப பசியை உணர வைப்பதற்காக வேண்டினா அப்படி அப்படியே இருப்பதாக இருந்தாலும் ஒரு நாள் பட்னியா போட்டு பசிந்தா என்னன்னு தெரிஞ்சுக்கிருச்சா அப்படின்னு நல்லா கேட்டு போயிருப்பான். அப்ப இந்த நோன்பு நமக்கு எதற்காக கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால், நாம கண்ட கண்ட காரணங்களை சொல்லாமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை Quran ல இதை நான் ஏன் கடமையாக்குனேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க, அந்த நோக்கத்தை நம்ம அடையணும். என்ன கடமையாக்கி இருக்கிறான் அல்லாஹ், என்ன காரணத்தை சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தின் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறைவனை அஞ்சுகிற மக்களாக ஆக வேண்டும். அவ்வளவுதான். நோன்பை அல்லாஹ் கடமையாக்கியது எதற்கு என்று சொன்னால், நம்மை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு அஞ்சுதான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு பயிற்சியை எடுப்பதற்காக ஒரு மாத காலம் இறைவனுக்கு அஞ்சி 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 இந்த சுகங்களை பகல் காலங்களிலே தியாகம் செய்ததன் மூலம் ஒரு ஆண்டு முழுவதும் அல்லாஹ்வுடைய அச்சத்தை, இறை அச்சத்தை நம்முடைய உள்ளத்திலே தேக்கி வைத்துக் கொள்வதற்கும், அந்த அச்சத்தின் அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை சீராக்கிக் கொள்வதற்கும் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம். அப்ப அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு தான் இந்த நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால், நாம் உண்மையிலேயே அந்த அச்சத்தை பெற்றிருக்கிறோமா? ஒரு மாதம் நோன்பு நோற்றோம், ஒவ்வொரு வருஷமும் நோன்பு நோக்கிறோம். இந்த நோன்பு நோற்று முடித்த பிறகு, பெருநாளை அடைந்த பிறகு, நோன்பு முடிந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்த நாட்களிலே, அடுத்தடுத்த வாரங்களிலே, மாதங்களிலே அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மிடத்தில் இருக்கிறதா? அந்த அச்சத்தை பெற்றிருக்கிறோமா? நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம், நம்ம அஞ்சுவதாக, நம்ம அச்சப்படுகிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையிலே நம்மை நாமே எடை போட்டு பார்த்தோம் என்று சொன்னால், எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் நமக்கு நோன்பை கடமையாக்கினானோ அந்த நோக்கத்தை நம்மில் பெரும்பாலானவர்கள் அடையவே இல்லை. அல்லாஹ்வை அஞ்சுறதுனா என்ன என்பது கூட நிறைய பேருக்கு தெரிவதில்லை. அல்லாஹ்வை அஞ்சுவதற்கு தானே நோன்பு கடமை. அல்லாஹ்வை அஞ்சுறதுனா எப்படி அஞ்சுறது, அஞ்சுவதனுடைய இலக்கணம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை செய்தால் நம் மீது திருப்திப்படுவானோ அந்த காரியத்தை தான் நான் செய்வேன். ஒருத்தருக்கு அஞ்சுறதா இருந்தா அவர் எதை விரும்புறாரோ அதை செய்யணும், அவர் எதை வெறுக்கிறாரோ அதை விட்டுறணும். ஒரு மனிதரையே நீங்கள் விரும்புவதாக இருந்தால், ஒரு தலைவரை விரும்புவதாக இருந்தால், ஒரு தாயை விரும்புவதாக இருந்தால், ஒரு பிள்ளையை விரும்புவதாக இருந்தால், எப்படி விரும்ப, அது விரும்புறது அடையாளம் என்ன? நான் என் பெற்ற தாயை விரும்புகிறேன் என்று சொன்னால் அவர்கள் எதை சொல்கிறார்களோ விரும்புகிறார்களோ அதை நான் செய்ய வேண்டும். அவர்கள் விரும்பாத, அவர்களுக்கு பிடிக்காத காரியங்களை நான் செய்யக்கூடாது. அதான் இறையச்சம் என்பது. சும்மா அஞ்சுறோம் அஞ்சுறோம்னு சொல்லிவிட்டால் அது இறையச்சமாகாது. ஆனா நாம என்ன செய்யறோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அஞ்சுவதற்கு பதிலாக இந்த உலகத்தை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள சில விளைவுகளுக்காக வேண்டி, உலகத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்காக வேண்டி அல்லாஹ் எதை சொல்லியிருக்கிறானோ அதை தூக்கி எறிய நம்ம ரெடியா இருக்கிறோம். நம்ம அல்லாஹ் பயப்படுவோம். எது வரைக்கும் பயப்படுவோம் என்று சொன்னால், எங்களுக்கு விவகாரம் வராத வரைக்கும் பயப்படுவோம்.
அல்லாஹ்வை பயப்படுவதனால் எங்களுக்கு உதவி கிடைக்குமானால் அப்ப நாங்க பயப்பட மாட்டோம். அல்லாஹ்வை பயப்படுவதனால் எங்களுடைய பொருளுக்கு இழப்பு ஏற்படுமானால் அப்ப நாங்க எங்களுக்கு பொருள் வேணும் எங்களுக்கு, அப்ப நாங்க அல்லாஹ்வுக்கு பயப்பட மாட்டோம். அல்லாஹ்வை பயப்படுவதனால் எங்களுடைய கௌரவத்துக்கு எங்களுடைய மரியாதைக்கு பங்கை ஏற்படுமையானால் எங்களுக்கு மரியாதை தான் பெருசே தவிர அல்லாஹ் பெருசு இல்லை. இப்படி நம்ம நடக்கிறோமா இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வா நீ உன்னுடைய பொருளாதாரமா, அல்லாஹ்வா உன்னுடைய தொழிலா, அல்லாஹ்வா நீ ஏற்றிருக்கிற ஒரு ஒரு கொள்கையா, அல்லாஹ்வா நீ நீ விரும்புற தலைவனா, அல்லாஹ்வா உன்னுடைய ஜமாத்தா, அல்லாஹ்வா உன்னுடைய குடும்பத்தாரா என்ற கொஸ்டின் கேள்வி வரும் பொழுது இல்லை இல்லை நான் அல்லாஹ்வை தான் தேர்ந்தெடுப்பேன் என்று சொல்வதும் அவனை தவிர யாருக்கும் அஞ்சாமல் இருப்பதும் இருக்கிறது, அதுதான் தக்வா, அதுதான் இறையச்சம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூட என்ன சொல்றான் திருமறை Quran ல, பள்ளிவாசலை நிர்வகிப்பவர்களை பற்றி சொல்லும் பொழுது, அதற்கான தகுதியை சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கு பயப்படணும் அல்லாஹ் சொல்லவே இல்லை. அது எல்லாரும் பயப்படுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்கிறது. என்ன சொல்றான்னு கேட்டா, வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எவனுக்கும் பயப்பட மாட்டேன்னு இருக்கணும். அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிர்வகிப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், வலம் யக்ஷ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எவனுக்கும் பயப்பட மாட்டேன், அந்த ஒரு சக்திக்கு பயப்படுவேனே தவிர உலகத்தில் வேற எந்த சக்திக்கும் நான் பயப்பட மாட்டேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னார்கள், லா யகாஃபூன பில்லாஹி லவ்மத லாயிமின், அல்லாஹ்வுடைய விஷயம் என்று வந்து விடுமையானால், மார்க்கம் என்று வந்து விடுமையானால், எவன் பழித்தாலும் எவன் இழித்தாலும் எவன் உங்களை விமர்சித்தாலும் அதற்கு பயப்பட மாட்டார்கள். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய விஷயத்துல வந்து அவன் சொல்லுவானே இவன் சொல்லுவானே, அப்படி விமர்சிப்பாங்களே இப்படி விமர்சிப்பாங்களே, அப்படி கேள்வி வருமே, இப்படி பிரச்சனை ஆகுமே என்று யார் சொல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்கள். அவர்கள் இந்த நோன்பின் மூலமாக பயிற்சி எடுக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து இதுதான் என்று தெரிந்த பிறகு கூட எத்தனை சகோதரர்கள் அந்த சுன்னத்தை ஊருக்காக விட்டுக் கொடுக்கிறார்கள், அந்த சுன்னத்தை உலகத்துக்காக விட்டுக் கொடுக்கிறார்கள், அந்த சுன்னத்தை குடும்பத்திற்காக விட்டுக் கொடுக்கிறார்கள், அந்த சுன்னத்தை இந்த உலகத்திலே கிடைக்கிற கௌரவத்திற்காக, பதவிக்காக, பணத்திற்காக, அந்தஸ்திற்காக விட்டுக் கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுகிற யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சவில்லை, அஞ்சக்கூடிய விதத்தில் அஞ்சவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? லவ்லா அன் தப்பத்னாக்க, முகமதே நபியே, உம்மை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால், லக்கத் கித்த தர்க்கணு இலைஹிம் செய்யம் கலீலா, அவங்க பக்கம் நீ கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்திருப்ப. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீ என்ன செஞ்சிருப்ப, நான் உன்னை வலுப்படுத்தி வச்சுட்டேன். எவ்வளவோ காம்ப்ரமைஸுக்கு வருகிறார்கள், எவ்வளவோ வளைய சொல்கிறார்கள். இவ்வளவு பிரச்சனை ஆகுது, இது நாலு விஷயத்தை விட்டுக்குவோமா, பத்தை சொன்னா பிரச்சனை ஆகுது, ஒரு ரெண்டு சொல்லுவோமே, எட்டை வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு சொல்லுவோமே என்றெல்லாம் நீங்கள் வளைந்து கொடுக்க நினைத்தீர்களே ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், லவ்லா அன்